பழனிசாமி தேர்தல் இருக்குது பழனிசாமி பேசிட்டு இருக்காரு எதிர்த்து எதிர்கட்சி தலைவர் பேசுகின்ற அழகு மிகவும் நன்றாக இருக்கிறது அதுக்கு அமைச்சர்கள் கொடுக்கிற பதிலுமே ரொம்ப வேடிக்கையா இருக்கு திமுக நோக்கி நகர் தான் அப்படியா தகவலுக்கெல்லாம் உங்க யூகங்களுக்கு தகவல்களுக்கு செய்திகளுக்கு சொல்ல முடியாது அவர்கள் ஆசை அப்படி இருந்தா பொறுப்பாக முடியாது நான் ஜோசியரா அப்படி நீங்க தாமு கேட்டீங்கன்னா சொல்லுவாரு செல்வி கேட்டீங்கன்னா சொல்லுவாரு பேசிக் கொள்கிறார்கள் சொல்கிறார்கள் சொல்லப்படுகிறது இப்படி எல்லாம் கேட்டா நான் என்ன போய் சொல்ல முடியும் இன்னொரு நாலஞ்சு மாசம் பொறுத்துருங்க மே மாதத்துல தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு பதிலை தருவார்கள் கொஞ்சம் பொறுமையா இருக்கு சார் எல்லாம் தெரிய வரும் அப்படி டைம் நாங்கள் கூட்டணியில் சொல்கிறோமா அல்லது எங்கள் தலைமையில் கூட்டணி உங்களுக்கு பொங்கல் நேரத்தில் தெரிய வரும் விசாரணை தமிழ்நாட்டில் இப்ப என்னதான் நம்ம கல்வி வளர்ந்துருந்தாலும் பெரியார் அவர்களின் அவர்கள் புகட்டிய நீதிகள் அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக போராடிய பெரியார் போன்ற தலைவர்களின் எண்ணங்கள் தமிழ்நாட்டிலே நிறைவேற்றப்பட்டு வந்தாலும் இது போன்ற ஆணவ படுகொலைகள் இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கத்தான் செய்கிறது அதற்கு எதிராக நீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை அமைத்து

இன்னும் கூட வந்து இதுக்கெல்லாம் நீங்க திரு விஜய் அவர்கள்ட்ட கேள்வி பாக்குறப்ப கேட்டால்தான் அவர் பதில் சொல்லாதான் சரியா இருக்கும் முப்பது பேர் ஏற்கனவே பத்திரிக்காய் ஒன்பது பேர் முப்பது கேட்டாங்க

இல்லை பாதாள சாக்கடை திட்டங்கள் இது மாதிரி ட்ரைனேஜ் ஸ்கீம்ஸ்லாம் அரசாங்கம் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள் இருந்தாலும் கடுமையான மழை பெய்கின்ற பொழுது ஒரே இடத்துல வந்து பல சென்டிமீட்டர் மழை பெய்கின்ற பொழுது நீங்கள் சொல்கிற மாதிரி தண்ணீர் தேங்கி அப்பொழுது பிறகு வெளியேறுகின்ற சூழ்நிலாம் இருக்குது அரசாங்கம் இதை கவனமாக ச பார்த்து அந்த திட்டங்களை சரியாக நிறைவேற்ற வேண்டும் பருவமழை ஆரம்பித்து விட்டு பதினெட்டாம் தேதியிலிருந்து ஐபிஎஸ்சி மாதமே தொடங்குது மேயர் சொல்வதெல்லாம் நம்ம பெருசா எடுத்து வேணாம் பிராக்டிக்கலா என்ன நடக்குதுன்னு பாப்போம் அதை வைத்து தமிழ்நாட்டு மக்கள் சென்னை மக்கள் இந்த தேர்தலில் சொல்ல பிறகுதான் பிப்ரவரி மாதம் ஆகிடுவாங்க பொறுத்திருந்து பார்ப்போம் பயன்பெறதா இல்லன்னா அதை பற்றி நான் எனக்கு கருத்தை சொல்றேன் இல்ல இல்ல இப்போ மகளிருக்கு விட்டு போன மகளிர்களுக்கெல்லாம் எல்லோருக்கும் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அரசாங்கம் அறிவித்த யாரும் பார்த்தேன் அது மாத்திரம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மற்றும் மின்சாரத்துறை ஊழியர்கள் மாற்றுத்திறனாளிகள் விவசாயிகள் மாணவர்கள் இளைஞர்கள் என அனைவருக்கும் தேர்தலுக்கு முன்பு இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது தேர்தலுக்கு முன்பு திமுக கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பு அதை நிறைவேற்றினால்தான் அவர்கள் தைரியமாக வருகின்ற சட்டமன்ற பொது தேர்தலின் போது மக்களை சந்திக்க முடியும் தொடர்ந்து கைது அசாங்கம் அதை தாயுள்ளோடு அவர்களை அணுகி அவர்களின் கோரிக்கைகளை முடிந்தவரை நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டுமே தவிர அவர்களை கைது செய்வது ஒரு சரியான நடவடிக்கையாக யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை நல்லா கேட்டீங்க அருவாங்களுக்குலாம் நம்ம சில பதில் சொல்ல முடியாது எந்த ஒரு கட்சி நடவடிக்கையை போதே கட்சியில் நீங்கள் தப்பு இல்லை நான் எதற்கு இப்போ அரசாங்கத்தை பற்றி கேட்டீங்க பதிவு சொன்னேன் பழனிசாமி பற்றி பதில் சொன்னேன் அவர் ஏன் வெளியில் வரல போகல அப்படின்னு நீங்கள் கேட்குறப்ப அது அந்த கேள்விக்கு நம்ம பயிர் சொன்னால் நல்லா இருக்காது அது ஒரு புதிய கட்சி இன்னொன்னு உங்களுக்கு தெரியும் எங்களை விமர்சிப்பவர்களே நாங்கள் விமர்சிக்காமல் விடமாட்டோம் அதே நேரத்தில் நான் இன்னொரு கட்சியை போய் இன்னொரு தலைவரை பற்றியே தேவையில்லாமல் விமர்சிப்பது அது எனக்கு பழக்கம் இல்லை உங்களுக்கு தெரியும்

வாய்ப்பு இருப்பதாக தான் நினைக்கிறேன் அவர் தலைமையில் ஒரு கூட்டணி தேர்தலில் போட்டியிடுவதாக வாய்ப்பு இருப்பதாக நினைக்கிறேன் அது யார் போக போக தான் தெரியும் சார் எனக்கு அதெல்லாம் தெரியாது சார் இப்ப தமிழ்நாட்டில் நான்கு கூட்டணிகளுக்கு நான்கு முனை போட்டி இருக்குன்னு சொல்ற திமுக தலைமையிலான கூட்டணி என்டிஏ கூட்டணி விஜய் தலைமையிலான ஒரு கூட்டணி அதுபோல நண்பர் சீமான் அவர்கள் தனித்தனியின் பெண் நான்கு முனை போட்டி உருவாகும் இதை தாண்டி நீங்கள் கேட்டது மாதிரி எதிர்பாராத கூட்டணிகள் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்றேன் இல்லை அவரை இவர் ஏற்றுக்குவாரா இவர் அவர் ஆனால் பழனிசாமி பேசுவதை பார்த்தா அவர் தேர்தலில் தங்கள் தங்களால் சோபிக்க முடியாது தலை தலைமையில் அப்படிங்கிறத உணர்ந்து அவர் விஜய் அவர்களுக்கு கூட்டணி அழைப்பு விடுவது பிள்ளையார் சொல்லி போட்டாங்க அவங்க யாரோ ரெண்டு பேர் இவங்க கட்சிக்காரங்களே பழனிச்சாமி அவர் கட்சிக்காரர்களே கொடியை ஆசிரித்து விட்டு ஏன்னா பார்த்தவங்களா அந்த டி டி ஷர்ட் ஏடி டி ஷர்ட் பார்த்தோம் அவர் வந்து அவர் விஜய் தலைமையை ஏற்றுக்கொண்டு செய்வதற்கு முயற்சி செய்கிறாரோ இந்த தேர்தலில் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றுகிறது